முத்த மழை என்ற சின்மயியின் ரீங்காரம். இந்த வசீகர குரலுக்கா தடை போட்டீங்க? கொதித்து போன ரசிகர்கள். மீட்டு முதல் இன்று வரை சின்மயி எதிர்கொண்ட பிரச்சனைகளை இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம். இந்தியாவில் மெலோடிகளுக்கு பெயர் போன பாடகிகளில் ஒருவர் சின்மயி. தென்னிந்தியாவின் முக்கிய பாடகியான இவர் 2002ஆம் ஆண்டு மணிரத்னம் இயக்கிய கன்னத்தில் முத்தமிட்டால் படத்தில் தெய்வம் தந்த பூவே என்ற பாடல் மூலம் தமிழ் திரையுலகிற்கு அறிமுகமானார். அதன்பின் 2005ஆம் ஆண்டு சில்லுனு ஒரு காதல் படத்தில் பூமிகாவிற்கு கியூட்டாக குரல் கொடுத்து டப்பிங் கலைஞரானார். பூமிகா தொடங்கி தமன்னா, சமந்தா, த்ரிஷா, சமீரா ரெட்டி உள்ளிட்ட நடிகைகளுக்கு பின்னணி குரல் கொடுத்து வரும் சின்மயி தமிழ் மட்டுமல்லாது தெலுங்கு, ஆங்கிலம், இந்தி, ஜெர்மன், மராத்தி ஆகிய 6 மொழிகளை சரளமாக பேசும் ஆற்றல் படைத்தவர். வசீகரிக்கும் குரலும் சங்கீத ஞானமும் பாடும்போதே உணர்வுகளை அழகாக வெளிப்படுத்தும் அந்த மேஜிக்கும் இவர் பாடிய பாடல்களை ஹிட்லிஸ்டில் சேர்த்தது. முன்னணி பாடகியாக கொடிகட்டி பறந்த சின்மயி மீட்டு பிரச்சனைகளுக்கு பிறகு ஓரம் கட்டப்பட்டார். அதோடு நகைச்சுவைகளுக்கும் கேலி கிண்டல்களுக்கும் ஆளாக்கப்பட்டார். இதையடுத்து தென்னிந்திய திரைப்பட தொலைக்காட்சி கலைஞர்கள் மற்றும் டப்பிங் கலைஞர்கள் சங்கத்திலிருந்து அச்சங்கத்தின் தலைவர் ராதாரவியால் ரூபாய் 250 மாத சந்தா செலுத்தாத காரணத்திற்காக சின்மயி நீக்கப்பட்டதாக தெரிகிறது. இந்நிலையில் சமீபத்தில் வெளியான Thug Life ஆடியோ வெளியீட்டு விழாவில் முத்தமழை என்ற பாடலை பாடி மீண்டும் அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளார் சின்மயி. முத்தமழை பாடலின் தமிழ் வர்சனை சந்தோஷ் நாராயணின் மகள் தி பாடியிருக்க, அவர் இசை வெளியீட்டு விழா நடந்த நாளன்று ஊரில் இல்லாததால் சின்மயி இந்த பாடலை மேடையில் பாடினார். சின்மயி பாடிய அந்த பாடல் யூடியூபில் ட்ரெண்ட் ஆனது. சின்மயி குரலில் முத்தமழை பாடலை கேட்ட ரசிகர்கள் இந்த குரலையா தடை செஞ்சீங்க என்று தங்களது ஆதங்கத்தை சோசியல் மீடியாவில் பதிவிட்டு வருகின்றனர். அதே நேரம் ஏன் உங்களை தமிழ் சினிமாவில் பாட தடை செய்தார்கள் என்றும் பலர் கேள்வி எழுப்பி வருகின்றனர். அதற்கு பதிலளித்திருக்கும் சின்மயி, லியோ திரைப்படத்தில் தனது குரலை பயன்படுத்தியதற்காக இயக்குனர் லோகேஷ் கனகராஜிற்கு டப்பிங் கலைஞர்கள் சங்கம் சார்பில் கடும் கண்டனம் தெரிவிக்கப்பட்டதாகவும் கூறியிருக்கிறார். மேலும் தனது குரலை டப்பிங்கிற்காக ரெக்கார்ட் செய்தவர்கள் யார் என கண்டுபிடித்து அவர்களையும் தடை செய்ய முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் 6 வருடங்களுக்கும் மேலாக தான் போராடி வருவதாகவும் எக்ஸ் பக்க பதிவில் கூறியுள்ளார். முத்தமழை பாடலை தீயை விட சின்மயி சிறப்பாக பாடியிருப்பதாக இருவரையும் ஒப்பிட்டு எழுந்த விமர்சனங்களுக்கு பதிலளித்திருக்கும் சின்மயி, என்னையும் பாடகி தீயையும் ஒப்பிடுவதே தவறு, இதற்காக நான் தீயிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன்.
அவர் மிகவும் சின்ன பெண். இன்னும் 15 ஆண்டுகளில் 50 சின்மயி, 150 ஸ்ரேயா கோசல்களை எல்லாம் விழுங்கிவிட்டு தனக்கென தனி இடத்தை தி அடைவார். அவர் குரலில் சில தனித்துவங்கள் உண்டு. சின்மயி வெர்சன், தி வெர்சன் என ஒப்பிடுவது மல்யுத்த போட்டிகளில் சண்டை போடுவது போல் உள்ளது. ஆர்டிஸ்ட் என்ற முறையில் நாங்கள் ஒவ்வொருவரின் வேலைகளையும் கண்டு வியக்கவே செய்வோம் என்று கூறியுள்ளார். சின்மயி இப்படி பதில் சொன்னது அவர் மேல் ரசிகர்களுக்கு இருக்கும் அன்பை அதிகமாக்கியுள்ளது. இதனால் எந்த சமூக வலைதளங்களில் கேலி கிண்டல்களுக்கு, மீம்ஸ்களுக்கு சின்மயி தள்ளப்பட்டாரோ அதே சோசியல் மீடியாவில் மீண்டும் அவர் தமிழ் சினிமாவில் பாட வேண்டும் என்ற குரல்கள் ஓங்கி ஒலிக்கத் தொடங்கியுள்ளன.